காவல்துறையினர் யாரும் பயப்பட வேண்டாம். ஒருவேளை மழை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏதாவது இடையூறு வந்தா கூட அந்த இடையூறுக்கு காரணம் காவல்துறை தான் நாம் தமிழர் கட்சி குற்றம் சாட்ட மாட்டோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி நியாயத்தின்பால் அறத்தின்பால் நிற்கக்கூடிய கட்சி. அதே காவல்துறை திருப்புவனத்துல அஜித்குமார லாக்கப்ல வச்சு அடிச்சே கொன்னா அதுக்கு நாம் தமிழர் களத்துல இறங்கி போராடும். இது நான் காவல்துறை ஏதாவது மக்களுக்கு எதிரான ஜனநாயக விரோத செயல்களில் ஈடுபட்டால் நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கி போராடும், காவல்துறையை கண்டிக்கும். நாம் தமிழர் கட்சியானது அரசியலிலே ஓர் அதிசயம். அதன் தலைவர் தமிழினத்தை, தமிழினத்தின் விலங்கை உடைத்தெறிந்த மாவீரன் மேதகுவே தலைவர், நாம் தமிழர் கட்சியை வழிநடத்துகின்ற எங்களின் அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆரிய திராவிட இருளை அகற்ற வந்த பெரும் நெருப்பு. சிங்கள இனவெறி அரசை ஆதரித்த இத்தாலியின் சதிகாரி சோனியா காந்தி, அதற்கு துணை போன ஓங்கோல் ஒட்டுண்ணி, திருவாரூர் ஒட்டுத்திண்ணை கருணாநிதியின் திமுக தன் தலைவி ஊழல் வழக்கிலே தண்டிக்கப்பட்டு விட்டார். அதற்காக மண் சோறு தின்று மொட்டையடித்து நெஞ்சம் அடித்து இறந்து போன அதிமுக 2G வழக்கிலே பல மாதங்கள் பாராளுமன்றத்தை முடக்கிய பாசிச பாஜக யாருமே குரல் கொடுக்காத போது தமிழர்கள் பல கட்சிகளிலே பயணிக்கிறார்கள். ஆனால் தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி இல்லை. நாமே நமக்கான சுவாச காற்றை சுவாசிக்க வேண்டும், நாமே நமக்கான உணவை உண்ண வேண்டும், நாமே நமக்கான குரலை எழுப்ப வேண்டும் என்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை புத்துருவாக்கி மீண்டெழ செய்து 2024 தேர்தலிலே தன் மூச்சை பேச்சாக்கி 36 லட்சம் வாக்குகளை பெற்று இந்த தமிழக மண்ணிலே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி தமிழர்களின் நலனுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டுமே.
786 அரசு பள்ளிக்கூடங்களை மூடிட்டான். சமீபத்தில் 20 லட்சம் டன்னுக்கு மேல விவசாயி வெம்பாடுபட்டு விளைய வச்ச நெல்லை மழைக்கு பறி கொடுத்துட்டான். ஆனா தீபாவளிக்கு 790 கோடி ரூபாய்க்கு சாராயம் விற்கிறான். வரக்கூடிய 26 சட்டமன்ற தேர்தல்ல என் தாய்மார்கள் தயாரா இருக்கிறாங்க, விளக்கமாறம் விரல் கட்டை எடுத்து வச்சுட்டு. ஏண்டா என் வீட்டு பிள்ளைக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா சரியா உன்னால நடத்த முடியல, ஆட்டக்காரிக்கு 50 ரூபா கேக்குதாங்க மாதிரி உங்க அப்பாருக்கு ஊருக்கு ஊரா செலவைப்ப, விளையாட்டு மைதானம் கட்டுவ அப்படின்னு 26 தேர்தல்ல இந்த விடியா திருட்டு திராவிட அரசுக்கு மக்கள் முடிவு கட்ட போறாங்க. அது உறுதி, 26ல உறுதியா நடக்கும். 786க்கு மேற்பட்ட அரசு பள்ளிக்கூடம் மூடி இருக்கானே, அதுக்கான காரணத்தை கேட்டா அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு, பள்ளிக்கூடங்களுக்கு மாணவர்கள் யாருமே வரல. என்னடா எல்லாரும் வந்து அமெரிக்காவுக்கு குடியேறிட்டாங்களா தமிழ்நாட்டு மக்கள்? எப்படி புத்தீசல் மாதிரி தனியார் பள்ளிகள் வந்து தமிழகம் முழுவதும் உருவாக்கப்படுது? அந்த பள்ளிகளை நோக்கி மாணவர்கள் எப்படி படையெடுக்கிறான்? 50,000 லட்சம் காசை கொடுத்து எப்படி அந்த பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறான்? காரணம் அன்பான மக்களே, தமிழ்நாடு மிக வேகமா பிரைவேட்டேஷன் தனியார் மயமாக்கத்தை நோக்கி போய் கொண்டு இருக்குது. உதாரணத்துக்கு குப்பை என்ற ஒரு வேலை மட்டுமாவது தமிழனுக்கு மிஞ்சி இருந்தது. தூய்மை பணியாளர்கள்ங்கிற பேர்ல 22,000 ஊதியம் வாங்கிட்டு நம்ம உறவுகள் வேலை செய்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னும் மாநகராட்சியிலிருந்து உள்ளாட்சி அமைப்புகள் வரைக்கும் இந்த தூய்மை பணியாளர்கள் வேலையும் தனியார் மயக்கமாக்கிட்டான். தமிழன் குப்பை ஆள்றான், ஆந்திராக்காரன் பணத்தை ஆளுறான். இந்த நிலையெல்லாம் திட்டமிட்டு இந்த மண்ணில நிகழ்த்தப்படுது. இந்த திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு முற்றிலும் தோல்வியடைந்த அரசு. சாதி ஒழிப்புல, பெண்ணுரிமை மீட்பதுல எல்லாத்திலையுமே மிக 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 தோல்வியடைந்த ஒரு அரசு இருக்குதுன்னா இந்த திருட்டு திராவிட அரசியல் தான். 10 லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுட்டு ஊதாரித்தனமா இருக்கிற இந்த ஸ்டாலின் அரசு சாதியை ஒழித்தோம் சாதியை ஒழித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலத்துக்கு ஜிடி நாயுடுங்க ஜாதியின் பேர்ல ஒரு பாலத்துக்கு ஒரு பெயரை சொல்றாங்க. அப்ப அதுக்கு ஒரு அருமையா ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு அறிவாலயத்து பிச்சைக்காரன் எறாமீச பேராசிரியர் ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. சீமானுக்கு நாயுடு என்றால் ஜாதியாக தெரிகிறது, எங்களுக்கு விஞ்ஞானியாக தெரிகிறார். இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவுது. அடுத்த வாரம் ஐநா சபை அவசர கூட்டம். ஐநா சபை அவசர கூட்டத்துல எல்லா விஞ்ஞானிகளுக்கும் பேரு மாத்த போறாங்க. நாயுடு, Albert Einstein Naidu, Isaac Newton Naidu, Graham Bell Naidu, Marie Curie, இந்த மாதிரி விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞானிங்கிற பேருக்கு பதிலாக நாயுடுங்கிறத சேர்க்க போறாங்க. ஏன்னா பேராசிரியரே சொல்லிட்டாரு, பேராசிரியரே சொல்லி அறிவாலய பிச்சைக்காரன் எராமி செய்ய சொல்லிடுச்ச. இதுக்கு மேல விஞ்ஞானிகளுக்கு நம்ம இன்னும் நாயுடுங்கிற பேர் வைக்காம இருந்த அவமானம் ஆயிரண்டு உலக நாடுகளே முடிவெடுத்துச்சு. இவனுங்க உருட்டு, திமுக ஒரு உருட்டு கடைன்னா அதிமுக ஒரு திருட்டு கடை. எதுலையுமே இவனுங்களுக்கு நியாயம் இருக்காது. அதிமுக தன்னுடைய அந்திம காலத்துல நிக்குது. எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிறதுக்காக எப்படியாவது யாரையாவது கூட்டணியில கூப்பிட்டு வெற்றி பெறணுங்கிற வெறி பிடித்து திரிகிற அதிமுக. ஏற்கனவே அந்த அதிமுக அமித்ஷாவின் காலில் தான் விழுந்து போய் கிடந்தது. இன்னும் ஒரு முறை இந்த திருட்டு திமுக விட்டு உருட்டு அதிமுகவுக்கு நீங்க வாக்களிச்சிங்க அப்படின்னா வேற எந்த காட்சியும் மாற போறதில்ல. உறுதியா திரும்பவும் தமிழ்நாடு பல பல இன்னல்களை அனுபவிக்க போகுது. ஆகையால் எண்ணெய் சட்டிக்கு பயந்து அடுப்புல குதிக்கிறது மாதிரி என்னுரிமை தமிழக உறவுகளே, இந்த திமுகவையும் அதிமுகவையும் முற்றிலுமா புறக்கணிச்சிருங்க. நாம் தமிழனுடைய விவசாய சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை தாருங்க. ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி சாதி ஒழிப்பை வந்து ஈவேரா தான் ஒழிச்சாரு, ராமசாமி வெங்காயம் தான் ஒழிச்சாரு அப்படிங்கிற சொல்றானுங்க இல்லையா? இவனுங்க வந்து உருட்டுற உருட்டுக்கெல்லாம் ஒரே ஒரு விளக்கம் சொல்றேன். பெரியார் வந்து அவருக்கு சாதி பேரை சொன்னா கோபம் வந்துருங்க. ஈரோட்ல வந்து நீதிமன்றத்துல வந்து ஒரு டபாலி வந்து ஒரு வழக்குக்காக அவர் ஆஜராக போகும்போது ராமசாமி நாயக்கர் ராமசாமி நாயக்கர்னு 3 தடவை கூப்பிட்டு வந்துட்டாரு. பெரியார் என்னடா சாதி பேரை சொல்லுவேன் அவரை போலீஸ்னு அடிச்சுட்டாருங்க. அவ்வளவு பெரிய ஆளுங்க சாதி ஒழிப்புல இந்த ஈவேரா ஈர வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுனானுங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தா இந்த ஈவேரா ஈர வெங்காயம் ஒருபோதும் சாதி ஒழிப்பு பண்ணவே இல்லை. பல நேரங்கள்ல தான் எழுதின எல்லா கடிதங்கள்லையும் ராமசாமி நாயக்கருங்கிற பேரை தான் போட்டிருக்காரு. ஒரு டபாலியே சாதி பேரை சொல்லிட்டாருன்னு அடிக்கிற இந்த ஈவேரா ஈர வெங்காயம், இந்த ஈவேரா வெங்காயத்தினுடைய பவள விழாவுல ராஜாஜி பல முறை வந்து ராமசாமி ராமசாமி நாயக்கர் நீ கூப்பிட்டாரு. ஏன்னா ராஜாஜி எழும்பு என் ஜாதி பேரை எப்படி நீ சொல்லலாம், நான் தான் சாதி ஒழிக்கிறதுக்கு போராடுறேன், ஏன் பொழிச்சு நீ இழுக்கல? ஏன்னா இந்த திருட்டு திராவிடம் எப்போதுமே தமிழர் சாதிகளை ஒழிக்க வந்ததே தவிர, தமிழன்கிற ஒரு சாதியை ஒழிக்க வந்ததே தவிர தன் சுய சாதியை அது ஒழிக்க வந்தது அல்ல. எல்லாரும் அந்த ஈவேரா ஈர வெங்காயத்தை கன்னடர் கன்னடருங்கிறாங்க. நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஈவேரா ஈர வெங்காயம் கன்னடர் அல்ல, அவர் ஒரு ஆங்கிலேய இந்தியன். அவர் பிறக்கும் போது நடந்துட்டு இருக்கிறது ஆங்கிலேயர் ஆட்சி. ஏன்னா அந்த ஈர வெங்காயம் சொல்லுது, வேலைக்காரிட்ட கூட ஆங்கிலத்துல பேசு.
எப்படி வேலைக்காரிகிட்ட கூட ஆங்கிலத்துல பேசு. தாய்மொழி பற்றி இருக்கிற ஒருத்தனால மட்டும்தான் தான் தாய்மொழிக்காக உயிரையும் கொடுக்க முடியும். அப்போ எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, இந்த ஈவேரா ஈரவங்காயம் கன்னடரும் கிடையாது, தெலுங்கரும் கிடையாது, அவர் ஒரு ஆங்கில இந்தியரா இருக்கணும். போய் ஆராய்ஞ்சு பார்த்தாதான் தெரியும். அதையும் நம்ம இப்ப சொல்லிட்டோம்ல, ஆராய்ஞ்சிருவோம். திமுக அதிமுக இந்த மண்ணில எவ்வளவு பெரிய தீய சக்திகளோ அதுக்கு கொஞ்சமும் சலிக்காத பிறக்கும் போது கருவின் குத்தங்கிற மாதிரி ஒரு கட்சி உருவாகி வந்திருக்குது. ஈரோட்ல ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்கு எல்லாரும் பேசிட்டாங்க. உண்மையிலேயே இறந்தவங்களுக்கு காரியம் பண்ணுவானுங்கன்னு பார்த்தா குருமூர்த்திங்கிற ஐயர் மூலமா ஆதவர்ஜுனாங்கிற புரோக்கரு டெல்லியில போய் பாஜகங்கிற பாசிச குலக்கரையில 16 நாள் காரியம் பண்ணிட்டு வந்தாச்சு. 16 நாள் காரியம் தான் முடிஞ்சிடுச்சு. துக்கம் விசாரிக்க ஈரோட்டுக்கு போவானுங்கன்னு பார்த்தா 30 நாள் துவசம் மாமல்லபுரத்துல பண்ண போறானுங்க. தவசம் மாமல்லபுரத்துல பண்ண போறானுங்க. யாரு? தவெகவுக்கு. தவெகவுக்கு துவசம் பண்ண போறானுங்களா? ஒரு கட்சி ஒரே ஒரு அடிக்கு இவ்வளவு நாம் தமிழர் கட்சி இந்த 15 ஆண்டுகள்ல 24 தேர்தலுக்கு முன்னாடி சின்னம் பறிப்பு, என்ஐஏ மூலமா கட்சி பொறுப்பாளர்கள் வீடுகள்ல ரெய்டு, விசாரணை, இது எதுக்குமே பயப்படாம 24 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் தம்பிகளும் அரும்பாடுபட்டு 8.2 விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாறினது எவ்வளவு பெரிய உண்மையோ, 26 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நல்ல ஒரு ஆட்சியை தரப்போகிறது. ஆகையால் என்னருமை உறவுகளே, அனைவரும் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திலே உங்களது வாக்குகளை தாருங்கள். நாம் தமிழர் கட்சியை வெற்றியடைய செய்யுங்கள். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.